அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அனைவருமே K P Astrology Kovai Sivathangam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லாஜிக்கா அஸ்ட்ராலஜி விஷயமா உங்களுக்கு பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து திருமண பொருத்தத்தை பத்தி பார்ப்போம். அதாவது இது வந்து இது பெண் ஜாதகம், இது ஆண் ஜாதகங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்துல லக்னம் உப நட்சத்திரம் குரு ஒண்ணு மூணு தொடர்பு கொள்றாருங்க, சரிங்களா? அதே குரு வந்து ஆண் ஜாதகத்துல என்ன நிலையில இருக்கிறாருன்னு பார்க்கணும். அதாவது பெண் ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து லக்னம் உப நட்சத்திரமா வருதோ அந்த கிரகம் வந்து ஆண் ஜாதகத்துல கெட்டு கிடக்க கூடாது, அதாவது ஆறு எட்டா இருக்கக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா பெண் ஜாதகத்துல லக்னம் உப நட்சத்திரம் குருவா வராரு. இப்போ ஆண் ஜாதகத்துல குரு ஒண்ணு ஏழை தொடர்பு கொள்றாரு, அப்படின்னா பொருத்தம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே ஆறு எட்டு பாவத்தை தொடர்பு கொண்டால் திருமணம் பொருத்தம் இல்லை, அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி இப்ப வந்து ஆண் ஜாதகத்துல சூரியன் லக்ன உப நட்சத்திரமா வராரு. இந்த சூரியன் வந்து பெண் ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். இங்க வந்து சூரியன் அஞ்சு பதினொன்னு தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா பொருத்தம் இருக்கு. இதே சூரியன் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இப்படி தொடர்பு கொண்டால் பெண் ஜாதகத்துல இது வந்து பொருத்தம் இல்லை அப்படி எடுத்துக்கணும், சரிங்களா? இப்ப வந்து இந்த மாதிரி இல்லாம இருந்தா இப்ப அஞ்சு பதினொன்னு ஓகே, திருமணம் பொருத்தம் இருக்கு, சரிங்களா? அடுத்த ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா தசா புத்திகள். இப்போ வந்து பெண்ணுக்கு வந்து ராகு தசா நடக்குது, குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க. அதே மாதிரி தசா புத்திகள் வந்து எப்பவுமே வந்து ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும் தசா புத்திகள் வந்து கெட்டு கிடக்க கூடாது. இப்போ வந்து இப்போ ராகு தசா குரு புத்தி நடக்குது. இப்போ ராகு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு மூணு ஒன்பது வீட்டை தொடர்பு கொள்றாரு அப்படின்னு சொல்லும்போது இது திருமணத்துக்கு சாதகமான அமைப்புங்க. புத்திநாதன் ஒண்ணு மூணு தொடர்பு கொள்றாரு, இது திருமணத்துக்கு சாதகமான அமைப்பு. இதே புத்திநாதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி அமைப்புல இருந்தா அந்த காலத்துல அந்த புத்தி முடியிற வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது, சரிங்களா?
இப்போ தசாநாதன் ராகு பெண் ஜாதகத்துல, புத்திநாதன் குரு. இந்த குருவும் ரா ராகுவும் ஆண் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. இப்போ தசாநாதன் ராகு எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ராகு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு நாலு பத்து ஒன்னு அஞ்சு ஏழு பதினொன்னு இந்த வீட்டை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீட்டை தொடர்பு கொண்டால் திருமண பொருத்தம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே குரு குருவும் ராகுவும் இங்க ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டை காட்டுச்சுன்னா திருமண பொருத்தம் இல்லை அப்படி பார்க்கணும். இப்போ அதே மாரி பாத்தீங்கன்னா இங்க ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து தசா, அதாவது தசாநாதன் சுக்கிரன், புத்திநாதன் சூரியன். பாத்தீங்கன்னா இங்க வந்து சுக்கிரன் வந்து ஒண்ணு ஏழு பதினொன்னு காமிக்கிறது, சூரியன் வந்து மூணு ஒன்பதை காமிக்குதுங்க. ஆணோட தசா புத்திநாதன் வந்து பெண் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்ப வந்து தசாநாதன் சுக்கிரன் ஒன்னு ஏழு பதினொன்னு காமிக்குது, புத்திநாதன் சூரியன் மூணு ஒன்பதை பெண் ஜாதகத்துல காமிக்குது. இதே இது இப்படி எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இப்படி இருந்துச்சுன்னா இந்த ஜாதகம் பொருத்தம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் லக்ன பொருத்தம் பாத்தீங்கன்னா லக்ன பொருத்தம் வந்து ஆறு எட்டா இருக்கக்கூடாதுங்க. அதாவது உதாரணத்துக்கு பெண் வந்து ரிஷபமா இருக்கு, ஆண் வந்து தனுசா இருக்குன்னா ஆறு எட்டா வரும். அப்படியும் திருமணம் செய்யக்கூடாது. ராசியா இருக்கட்டும் லக்னமா இருக்கட்டும் ஆறு எட்டா இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது. என்ன காரணம்? இப்போ இது இதுக்கும் பாத்தீங்கன்னா ஏன் இங்க ஆறு எட்டு வரக்கூடாது? இப்போ இங்க இருக்கிற சூரியன் வந்து ஆணோட லக்ன உப நட்சத்திர சூரியன் வந்து இங்க ஆறு எட்டா இருந்துச்சுன்னா இவங்க திருமணம் செய்யும் போது செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, அசிங்க அவமானங்கள், கடன் தொந்தரவு, ஹெல்த் தொந்தரவு இதெல்லாம் கொடுக்கும். அதே தான் பெண் ஜாதகத்திலையும் இருக்கிற லக்ன உப நட்சத்திரம் குரு வந்து இங்கே கேட்டிருந்தா திருமணம் ஆனா குரு பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்குள்ள வந்து ஒரு கருத்து வேறுபாடு அதிகமா இருக்கும். ஆஹ் ஹெல்த்து ஹெல்த் பாதிப்பு, கடன் தொந்தரவு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. திருமண பொறுத்த வந்து இப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எந்த தொந்தரவும் வராதுங்க. சரிங்களா? இந்த மாதிரிதான் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யறது ரொம்ப சிறப்பா கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.